அதே வேளை சட்டம் அனைவருக்கும் சமமானது. ஒருவருடைய அனுமதியின்றி காணொளி பதிவு செய்து வெளியிடுவது வெளியிடுவது என்பது தவறான விடயம். இளவாலைக்கு சென்ற krishna அவர்களை இடையில மறித்து அவரை அவர் அவரோட தர்க்கப்படுகின்ற போது ஒரு காணொளி ஒன்று வெளியாயிருந்தது. அந்த காணொளி எடுத்தவர்களையும் அந்த தர்க்கப்பட்ட இளைஞர்களையும் கைது செய்ய வேண்டும், சட்டம் சமனானது என்ற அடிப்படையில் அவர்களையும் கைது செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு குரல் புலம்பெயர்ந்த மக்களால் முன் ஒரு சிலரால் முன்வைக்கப்படுது. அதற்கான நடைமுறைகள், அதற்கான சில ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. என்னென்னு சொன்னால், சட்டம் அனைவருக்கும் சமமானது என்ற அடிப்படையில் அவரும் கைது அவர்களும் கைது செய்யப்பட வேண்டும். அதுதான் சட்டம் சமனானது என்பதற்கு சரியான உதாரணம் என்று சொல்லி அவர்களால் முன்வைக்கப்படுது. அவர்கள் மறைத்து ஒருவரை மறைத்து ஒரு தர்க்கம் செய்வதற்கு சட்டத்தில் இடம் இல்லை. அதே போல் அவர் வந்து அவரோட த மறைத்து ச தர்க்கம் புரிகின்ற அந்த சம்பவம் தொடர்பில் வந்து அவர்கள் அவரோட தொடர்பட்டவர்களும் வந்து உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டு வருது. அதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் அவர்களால் தெரிவிக்கப்படுது. அது அவர்களுடைய பார்வையில் இருந்து பார்க்கின்ற போது அது சரியான விடயம்தான். ஒருவருடைய அனுமதி இல்லாமல் அவரை காணொலி எடுத்து போடுவது தடை பிழையானது, சட்டத்துக்கு முரணானது என்று அதில் நிற்கிற இளைஞர் ஒருவரே சொல்கிறார். கிருஷ்ணாவோடு கதைக்கின்ற போது சொல்கிறார். அப்போ அவர் அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது, அது சட்டம் தெரிந்த தெரிந்து கொண்டும் அந்த தவறை விட்டிருக்கிறார்கள். உண்மையில் அது தொடர்பில் எதிர்காலத்தில் இப்போ இல்லாட்டிலும் krishna வெளியே வந்த பிறகாவது அது தொடர்பில் வழக்குகள் தாக்கல் செய்யப்படும் என்றும் சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்த வேண்டும் என்கின்ற விடயமும் முன்வைக்கப்பட்டு வருது. இந்த உதவி வீடியோக்கள் செய்து போடுபவர்கள் கொள்ளையடிக்கிறார்கள், ஏமாத்துகிறார்கள் என்கின்ற செய்தி எல்லாராலையும் பரப்பப்பட்டு வருகின்ற நிலையில் அது தொடர்பில் உதவி செய்த எவர் யாருமே வந்து இதுவரைக்கும் krishna மீது இவர் என்னுடைய காசை வாங்கி ஏமாத்திட்டார், அது கொடுக்க இல்லை என்று என்ற குற்றச்சாட்டை யாரும் முன்வைக்க இல்லை. இடையில நிற்கிறார்கள்லாம் அவர்களும் செய்யலை, அதில் வாங்குறாக்களும் இல்லை, கொடுத்தவர்களும் இல்லை, வாங்குறவர்களும் இல்லை. இடையில இருக்கிற அந்த சமூக ஆர்வலர்கள் கொஞ்சம் பேர் இருப்பினும் அவை தான் இந்த இதுகளை சொல்லி கொண்டு வரையினும் அதன் உண்மைத்தன்மை என்னென்று தெரியல. அது கொடுக்குறாக்களுக்கும் வாங்குறாக்களுக்கும் இடையில இருக்கிற பிரச்சனை, அதில் நாங்கள் தலையிட வேண்டிய விஷயம் இல்லை. ஏன்னா நாங்கள் யாருக்கும் கொடுக்க இல்லை காசு, எங்களோட காசு கொடுத்து ஏமாற்றப்பட இல்லை, இல்லை எனக்கு தெரிந்தவர்களும் கொடுத்து ஏமாற்றப்பட்டதா எனக்கு தெரியல. அதால் நாங்கள் இது தொடர்பில் கதைக்க இயலாது. இதெல்லாம் தெரிந்து கொண்டு தான் யூடியூப் தளத்தில் வருவோம், எல்லாரும் பார்ப்பினோம் என்றெல்லாம் தெரிஞ்சு கொண்டு தான் அவையும் அங்கே என்ன செய்யணும், கா அவர் இந்த யூடியூபர்களை நாடினோம், அவர் வீடியோ எடுக்கினோம், அது எல்லாமே அவர் அவர்களோட சம்மதத்தோடு அவர்களுக்கு முன்னுக்கே நடக்கிறோண்டு. இடையில நிற்கிற இந்த சமூக ஆர்வலர்கள் கொஞ்சம் பேர் இருக்கணும். அவை என்னண்டா அது புலம்பெயர் தேசத்திலும் இருக்கணும், இங்கேயும் இருக்கணும்.
அவைதான் வந்து அது நடக்கு இது இது உண்மையில என்னன்னு சொன்னால், அது அவருடைய காணொலியெல்லாம் வந்திருந்துச்சு. ஐம்பது லட்சம் ரூபா ஒரு சிறுநீரக நோயாளி ஒருவருக்கு ஐம்பது லட்சம் ரூபா பெற்றுக் கொடுத்திருக்கிறார். உதாரணத்துக்கு ஒன்று ஒரு விஷயத்தை எடுத்துக்கணும், நிறைய அவர் செய்திருக்கிறாராம். அதில் ஒன்று நான் பார்த்தது, ஒருவருக்கு ஐம்பது லட்சம் ரூபா தேவை, சிறுநீரக சிகிச்சை, சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்ட ஒரு ஆளுக்கு ஐம்பது லட்சம் ரூபா தேவை என்ற ஒரு செய்தி வந்தால் யாராவது ஐம்பது லட்சம் ரூபாயை உடனே நீங்கள் கொடுக்க தயாரா? காணொளி பதிவு செய்ய வேண்டாம். அவர் அவர் வளர்ந்தா அந்த பிள்ளைய அவை வளர்ந்தா ஒரு குறிப்பிட்ட ஏன் நீங்கள் காணொளி பதிவு செய்கிறீங்க, காணொளி பதிவு செய்ய கொடுக்கலாம் தான். அது கொடுக்குறவனுக்கும் வாங்குறவனுக்கும் விடப்பட்ட பிரச்சனை. அங்கே இருந்து காசு கொடுக்குற அந்த புலம்பெயர்ந்தவர்களுக்கும் இங்கே காசு வாங்குறவர்களுக்கும் இடையில இருக்கிற பிரச்சனை. இதில் நாங்கள் மற்றாக்கள் நீங்கள் உதவி செய்கிறார்கள் அப்படி என்றால் நீங்கள் காசு நாங்கள் தாரோம், நீங்கள் உதவி செய்ய உதவி வீடியோ போட வேணாம்னு சொல்லி நீங்கள் கொடுக்கலாம். அல்லது உங்களுடைய ச யாரோ ஒரு மூலமாக அந்த தேவை தம்பி அவருக்கு வீடியோ போட தேவையில்லை நான் உதவி செய்கிறேன்ன்ற ஒரு விஷயத்தை முன் வச்சு அப்படி செய்து கொண்டு போனாலும் வரவேற்கத்தக்க விஷயம் இது. அது எதுவுமே இல்லாமல் அவர்கள் விரும்பி காணொலியை பதிவு செய்ய, அது சட்டத்துக்கு சரியா பிள்ளையா இருந்தால் சட்டம் பார்க்க வேண்டியது, காவல்துறை இருக்கிற போலீஸும் நீதிமன்றமும் பார்க்க வேண்டிய ஒன்று. இடையில இருக்கிற இந்த சமூக ஆர்வலர்கள் என்று காட்டிக்கொள்ளக்கூடிய சிலர் இது தொடர்பில் யாருமே கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்று சொன்னால் அவர்கள் யாருக்கும் உதவி செய்தவர்களாக இல்லை. அவர்கள் இப்படி சமூக வலைத்தளங்களில் இருந்து கொண்டு இப்படி இப்படி அதை அப்படி செய்யக்கூடாது, இது இப்படி செய்யக்கூடாது அறிக்கை அறிக்கைகள் விட்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் இப்படி கொஞ்சம் பேர் இருக்கணும். நாடாளுமன்றத்திலோடு இந்த கதை வந்தது. அவர் அவரும் ஒரு யூடியூபர் தான், நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கக்கூடிய யூடியூபர். அவரும் அவருடைய காணொலிகளில் அவர் எல்லாருமே வந்து புலம்பெயர் தேசத்தை நம்பி வாழ்கிற அவர்களுடைய உதவிகளை பெற்றுத்தான் வாழினோம். அவர்களுடைய உதவிகளோடு தான் இங்கே அரசியலும் செய்யணும். அது அவர் மட்டுமில்லை, பலர் அப்படியே தான் இருக்கணும். அந்த அம்மாவோட கதைச்ச வீடியோவை கன பேர் பகிர்ந்திருக்கணும், கன பேர் தங்களுடைய முகநூல் பக்கங்களில் சமூக வலைத்தளங்களில் போட்டிருக்கணும். யாருமே அந்த அம்மா அந்த முகத்தை மறைக்க இல்லை. ஆனால் krishna முறை முகத்தை மறைச்சி போட்டிருக்கலாமே என்ற விமர்சனத்தை முன்வைக்கணும். அவை அந்த காணொலியை இவர் இப்படி கதைச்சிக்கிறார் பாருங்க கொண்டு போட்ட காணொலியில அவை அதை மறைச்சி போடையில்லை. அந்த இளைஞர்கள் முறை மறைச்சு முரண்படுகின்ற போது, தர்க்கம் புரிகின்ற போது, நாங்கள் இந்த ஊர்க்காரர் அந்த சொல்லி அவை தர்க்கம் புரியணும். அதில் அந்த பிள்ளைன்ற ரிசல்ட்ஸ் தெரியுமான்னு ஒருத்தர் கேட்கிறார். அவருக்கு அந்த ரிசல்ட்ஸ் தெரிஞ்சிருக்கு, ஆனால் அந்த குடும்பத்தில் எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு தெரியாமல் இருந்திருக்கு. இல்லைன்னு சொன்னால் அந்த கஷ்டம் தெரிய தெரியாமல் இருந்தபடியே சில நேரம் தெரிஞ்சிருந்தால் அவர்களில் அந்த மறைச்சி தர்க்கம் புரிஞ்ச இளைஞர்கள் ஏதாவது எல்லோருமே சேர்ந்து அந்த குடும்பத்துக்கு ஒரு பெரிய தொகையை உதவி செய்திருப்பினமா தெரியலை. இனி வருங்காலங்களில் அப்படி உதவி செய்வினமான்னு தெரியலை. ஏனென்று கேட்டால் krishna அப்படி கதைச்ச பிறகும் அந்த வீட்டுக்காரர் அவர்கிட்ட உதவி கேட்டிருக்கணும், உதவி வாங்கி இருக்கணும். அவைக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னால் அப்படி கதைச்சாருன்னு சொன்னால் இப்படி நீ நான் கேட்க தேவையில்லை, வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொல்லி அந்த காணொலியை பதிவு செய்யாமலே அனுப்பியிருக்கலாம். ஆனால் அதுக்கு பிறகும் அவை அதை கதைச்சு கா காசு வாங்கி இருக்கணும், அவள் சைக்கிள் வேணும்னு சொல்லி அந்த பிள்ளை சொல்லி இருக்கிறா. இதுக்குள்ள அந்த பிள்ளையோட அம்மாவா படம் வந்துட்டு அப்பாட படம் வந்துட்டுன்னு சொல்லி அந்த இடையில நின்று அந்த கதைச்ச ஒரு குறிப்பிட்ட பேர் கதைச்சு கொண்டிருக்கணும். சமூக ஆர்வலர்களாக காட்டிக்கொள்ளக்கூடியவர்கள் உண்மையிலே சமூகத்தில் அக்கறை உள்ளவர்களாக செயற்படணும். அவர்களுடைய பிரதேசங்களில் இருக்கக்கூடிய இந்த ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடியவர்களை இனங்கண்டு அவர்களுக்கு உதவி செய்யணும்.